இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 விதமான மூலிகைகளால உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆர்த்தோ டேப்லெட் இது. மொத்தம் இதுல 5 மூலிகை இருக்கு. என்னங்கிறத பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் குளுக்கோசமின். குளுக்கோசமின் 375 மில்லிகிராம் இருக்கு. தென் சாண்டோட்ரின் 25 மில்லிகிராம் இருக்கு. Then MSM 200 milligram, then boswellia 200 milligram, turmeric 100 milligram இருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குளுக்கோசமின் என்ன பண்ணும்? இந்த குளுக்கோசமின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு வலியை குறைப்பதற்காகவும், அது குறிப்பா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டிலேஜ் பிரேக் டவுன். கார்டிலேஜ் அப்படிங்கிறது அந்த மூட்டுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சாஃப்டான பகுதி. அந்த கார்டிலேஜ்ல ஏதாவது பிரேக் டவுன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து குறைப்பதற்கு சப்போர்ட் பண்ணும். தென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்களை ப்ரொடெக்ட் பண்ணும். தென் அடுத்து கார்டிலேஜோட ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றதுக்கு குளுக்கோசமின் உதவும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டிலேஜ் தேயறதை தடுப்பதற்கு இந்த குளுக்கோசமின் சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து பெயின் இருந்துச்சு அப்படின்னா வலியை குறைப்பதற்கு குளுக்கோசமின் சப்போர்ட் பண்ணும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளுக்கோசமின் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட். எதற்குங்க? மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு. தென் அடுத்து இந்த சாண்டோட்ரின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டயட்ரி சப்ளிமெண்ட். கார்டிலேஜுக்கு ஒரு முக்கியமான பங்கு அளிக்கக்கூடியது. ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாண்டோட்ரின் எடுத்துக்கும் போது கார்டிலேஜ் பிரேக் டவுன், அதாவது கார்டிலேஜ் டேமேஜ் ஆகிறத தடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. கார்டிலேஜை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது, ரிப்பேர் பண்ணக்கூடியது, ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுல இருக்கு. இதன் அடுத்து MSM. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெத்தில் சல்பனைல் மீத்தேன், அதை சுருக்கமா MSM அப்படிம்பாங்க. இந்த MSM என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாய் வழியாக எடுத்துக்கும் போது இன்ஃபிளமேஷன், அதாவது உள்ள இருக்கக்கூடிய இன்ஃபிளமேஷனை கட்டுப்படுத்தக்கூடியது, பெயினை கட்டுப்படுத்தக்கூடியது, ரிலீவ் பண்ணக்கூடியது, ஸ்வெல்லிங்கை கட்டுப்படுத்தக்கூடியது. Osteo arthritis or rheumatoid arthritis, எந்த ஆர்த்ரைட்டிஸா இருந்தாலும் அதுக்கு தீர்வு தரக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாயிண்ட் பெயினை ரெடியூஸ் பண்ணும். டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணும். ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. புண்ணு இருந்தா ஆத்தக்கூடியது. மசில் பெயின் இருந்துச்சு அப்படின்னா அதை குறைக்கக்கூடியது. ஹேர் குரோத்தை ரீஸ்டோர் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் உள்ளதுதான் இந்த MSM.
தென் அடுத்தது போஸ்வெல்லியா. இந்த போஸ்வெல்லியா அப்படிங்கிறது மூட்டு வலிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இதுல இருக்கு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய வீக்கங்கள், இன்ஃப்ளமேஷன் இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதை பெயின் கில்லர், நேச்சுரல் பெயின் கில்லராக பயன்படுத்தலாம். கார்டிலேஜ் டேமேஜை சரி பண்றதுக்கு உதவக்கூடியது. பல ஆராய்ச்சிகள் இதை வச்சு பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் சில கேன்சரை கியூர் பண்றதுக்கு இந்த போஸ்வெல்லியா உதவும். ஓகேங்களா? இந்த மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த போஸ்வெல்லியா. தென் அடுத்தது டர்மரிக், மஞ்சள். இதுல 100 மில்லிகிராம் டர்மரிக் ஆட் பண்ணிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள்ல குர்குமின்கிற ஒரு இன்கிரீடியன்ட் இருக்கு. இது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. Because இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆர்த்தரைட்டிஸோட சிம்டம் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஹெல்ப் பண்ணக்கூடியது. அப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தரைட்டிஸோட சிம்டமை ஈஸி பண்ணக்கூடியது, இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், ஹெல்த்தி டைஜஷனை உண்டு பண்ணும், கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும், லிவர் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த மாதிரி மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது டர்மரிக். இப்ப இந்த ஐந்து மூலிகைகள் பார்த்தோம். இந்த அஞ்சுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு வலிக்கு ஒரு அற்புதமான தீர்வு தரக்கூடியது. அதோட காம்பினேஷன்ல தான் இந்த ஆர்த்தோ டேப்லெட் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தி ஜாயின்ட்ஸ், ஆரோக்கியமான ஜாயின்ட்ஸ் கிடைக்கும். இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா அதை குறைக்கும், வலிகளை குறைக்கக்கூடியது, ஜாயிண்ட் மூவ்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, கார்டிலேஜை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள 5 மூலிகைகளின் காம்பினேஷன்ல உருவாக்கப்பட்ட ஆர்த்தோ டேப்லெட் ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். பிரெக்னன்ட் லேடி, லாக்டிங் உமன்ஸ் எடுத்துக்க கூடாது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். வேற ஏதாவது ஸ்பெசிபிக் ஹெல்த் கண்டிஷன்ஸ் உள்ளவங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி நார்மலா எல்லாருமே எடுத்துக்கணும். இந்த 5 மூலிகைகள் கலந்த இந்த ஆர்த்தோ டேப்லெட் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அற்புதமான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இங்க புரோவேதால கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சப்ளிமெண்ட்டுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காம்பினேஷன் தான் இங்க இருக்கிற பெரிய பிளஸ்ங்க. ரொம்ப அற்புதமா கொடுத்துருப்பாங்க. தென் அடுத்து இந்த ஆர்த்தோ டேப்லெட் பத்தி ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம்.
Good morning to all. I hope இன்னைக்கு இந்த pro ortho ப்ராடக்டை பத்தி கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்கோம். Because இன்னைக்கு இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மூட்டு வலிக்காக இருக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ஸ்ல the best காம்பினேஷன்ல பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்கோம், ரைட் பிரைசிங்ல கொடுத்துருக்கோம். ப்ராடக்டோட ரிசல்ட் அமேசிங் ரிசல்ட். இந்த ப்ரோ ஆர்த்தோவோட ரிசல்ட் ஒன்று நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஏர் இந்தியா உடைய எக்ஸ் எம்ப்ளாயி, ரிட்டையர்டு எம்ப்ளாயி, அவருக்கு மூட்டு வலி ப்ராப்ளம். திருச்சியை சேர்ந்தவர், ஸ்ரீரங்கம் பகுதியை சேர்ந்தவர். மூட்டு வலி ப்ராப்ளம் இருந்து டாக்டர்கிட்ட போயிருக்கிறாரு. நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, நிறைய செலவாகும்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய ஒரு லீடர் மூலமா அவர் கனெக்ட் ஆனாரு. நீங்க இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்மளுடைய ப்ரோ ஜாயின்ஸ், pro ortho இதெல்லாம் கொடுத்தோம். பிளஸ் பெரி ஜூஸ், இது மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுத்தோம். ஒரு 2-3 மந்த்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாரு. Almost 60 to 70% improvement within 3 months. ஒரு 3 மாசத்துல 60 to 70% அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட். அவர் இப்ப ப்ராடக்ட் எப்பவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் 2 மாசத்துக்கு உண்டான ப்ராடக்டை முன்னாடியே வாங்கி வச்சுக்குவார். ஏன்னா இடையில வெளியூர்லாம் டிராவல் பண்ணுவாரு, பாம்பே அங்கங்கெல்லாம் போவாரு. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம்னு சொல்லிட்டு 2 மந்த்ஸ் ஸ்டாக் முன்னாடியே வச்சுக்குவாரு. அந்த ப்ராடக்ட்னால வாழ்க்கையே மாறி இருக்கு அப்படிங்கிறார். எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அற்புதமான ப்ராடக்ட்ஸ் நம்ம கையில இருக்கு. ஓகே, அதுல ஒரு ப்ராடக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்த்த pro ortho. ரைட், இன்னைக்கு உண்டான பயிற்சியை பார்ப்போம். இன்று 31ஆம் தேதி ஜூலை மாதத்துல இருக்கோம். Today we are going to discuss about key performance indicator. இந்த கீ பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மக்கள் பொதுவா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பிரவேத வியாபாரத்துக்குள்ள வந்துட்டோம், என்ன பொருளை விற்கணும், ஆளை சேர்க்கணும், அவ்வளவுதானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, இந்த வியாபாரம் ஒரு மிகப்பெரிய வியாபாரம். இதுல நிறைய நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. நம்ம குழுவிற்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய வளர்ச்சியை சுட்டி காட்டக்கூடிய காரணிகள் என்ன, எது எதெல்லாம் நம்மளுடைய குரோத்தை பர்ஃபார்மன்ஸை சுட்டி காட்டுதீங்க அப்படி.